வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அவள் ஒரு தொடர்கதை. கதைக்குள்ள போலாமா? என்ன பெல்லடிக்க போது இன்னும் அவள் ஒரு தொடர்கதையை காணோமே என்று லலிதா கேட்க அனைவரும் சிரித்தனர். அவர்களை பார்த்து முறைத்து கொண்டு உள்ளே வந்த கோமதி, ஒருத்தரோட நிலைமைய வச்சு கமெண்ட் அடிக்கிறது மகா மட்டமான செயல். அதுவும் நம்மள போல டீச்சர்ஸ் செய்யறது ரொம்ப கேவலமா இருக்கு. பிள்ளைகளுக்கு வழிகாட்டுற புனிதமான வேலையை பார்த்துக்கிட்டு நாமளே இப்படி நடந்துக்கிறது நல்லாவா இருக்கு என்று ஆபீஸ் ரூமில் கையெழுத்து போட்டு விட்டு வெளியே வந்தாள். ஆமா, இவ அவளோட இணைப்பிரியா ஃப்ரெண்ட் இல்ல, இவ இருக்கிறத பார்க்காம நாம பேசிட்டோம் என்றாள் லலிதா. அதுக்காகலாம் நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க டீச்சர், அவங்க எப்பவுமே அப்படிதான் என்று குமாரி கூறிக்கொண்டிருக்கும் போதே நளினா உள்ளே நுழைந்தாள். சாதாரண காட்டன் புடவை, முகத்தில் நல்ல மெச்சூரிட்டி, பார்வையில் ஒரு கண்ணியம், சோகம் கலந்த ஒரு மிதமான அழகு, இவைதான் அவளின் அடையாளங்கள். அறக்க பறக்க ஓடி வந்த நளினா கையெழுத்து போட்டு விட்டு திரும்பினாள். என்ன டீச்சர், என்ன இன்னைக்கு லேட்டு? ஆமா, ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க என்று கேட்டாள் லலிதா. ஒண்ணுமில்ல, டெலிவரிக்கு வந்த என் தங்க இன்னைக்கு ஊருக்கு போனா. குழந்தை இப்பதான் எங்ககிட்ட எல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சது. அதுக்குள்ள அவங்க கிளம்புனதும் ஒரு மாதிரி இருக்குது. அவங்கள வழி அனுப்பிட்டு வர லேட் ஆகிடுச்சு, அதுதான் என்று வெளியே சென்றாள். அவள் சென்றதும், பாருடி குடும்ப ஸ்திரிய, 4 கழுத வயசாகுது இவளுக்கு, தனக்கு ஒரு கல்யாணம் ஆகலையேன்னு கவலைப்படல, அவ தங்க குழந்தை பெத்து எடுத்துட்டு போறாளாம், அதுக்கு வருத்தப்படுறா என்றாள் குமாரி. ஆமா, இந்த வயசுக்கு மேல இவளை யாரு கட்டுவா? வீட்டுல இவ ஒருத்தி தான் சம்பாதிச்சு எல்லாம் செய்யறா. இவளும் கட்டிக்கிட்டு போயிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே கல்யாணம் ஆனாலும் வரவன் தான் இவ கூட சேர்ந்துகிட்டு இவன் குடும்பத்தை பாத்துக்கணும். அதுக்கு எந்த இளிச்ச வாயன் சம்மதிப்பான்? எவனாவது கிழவன் தான் இவளை கட்டிக்கணும், அதுவும் ரெண்டாம் தாரமா என்று லலிதா கூற அனைவரும் சிரித்து கொண்டே சென்றனர். நளினா என்ற குரலை கேட்டு தனது கிளாஸிற்கு சென்று கொண்டிருந்த நளினா பட்டென நின்று திரும்பினாள். மூச்சு வாங்க கோமதி ஓடி வந்து கொண்டிருந்தாள். என்ன கோமு, எதுக்கு இப்படி ஓடி வர்ற என்று அவளை பார்த்து லேசாக சிரித்தாள் நளினா. இரு இரு, மூச்சு வாங்கிக்கிறேன். ஆமா, உன் தங்க ஊருக்கு போயிட்டாளா? ஆ, கிளம்பிட்டா. அதுதான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர லேட் ஆகிடுச்சு. அப்புறம் குழந்தைக்கு செயின் போட்டியா? போடாம அனுப்ப முடியுமா சொல்லு? அதுதான் அவங்க மாமியார் கண்டிஷனா சொல்லிட்டு போயிட்டாங்களே, செயினோட அனுப்புறதா இருந்தா அனுப்பு, இல்ல உன் தங்கையும் அவ குழந்தையும் நீயே வச்சுக்கோன்னு. அதுதான் ராஜு ஃபீஸுக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்து நகையை வாங்கிட்டேன். அடடா, இப்ப அவனுக்கு எப்படி கட்டுவ?
வெளியில வட்டிக்கு கேட்டிருக்கேன், இன்னும் ஒரு வாரத்துல தரேன்னு சொல்லியிருக்காங்க, பாப்போம் என்று பெருமூச்சு விட்டாள். சாரிடி, இந்த நேரத்துல என்னால உனக்கு உதவ முடியல. ஏய் பரவாயில்ல, நீ எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கிற. கடவுள் அருளால இந்த கவர்மெண்ட் வேலையும் நீயும் இல்லைன்னா நான் எப்படி எங்க வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் கரை சேர்த்திருக்க முடியும்? இன்னும் என் தம்பி மட்டும் படிக்க வச்சுட்டேன்னா அவ்வளவுதான், என் கடமை முடிஞ்சதுன்னு நிம்மதியா இருப்பேன். ஆனா அதுக்குள்ள திரும்பி பாத்தியா உன் வயச என்றாள் கோமதி அவளை பரிதாபமாக பார்த்து கொண்டு. நான் எப்பவுமே பார்த்ததில்லடி. நான் எனக்காக யோசிக்க ஆரம்பிச்சா அந்த வள்ளி என்ன முடக்கி போட்டுடும். ஏய் நளினா, உன்னை பார்த்து எல்லாரும் என்னென்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு மனசே வேதனையா இருக்கு. இதோ பாரு கோமே, என் நிலைமை அவங்களுக்கு ஒரு வேடிக்கையா இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு அப்படியாவது பொழுது போகுதுன்னு தான் நாம போயிட்டு இருக்கணும். நம்மளை இப்படி பேசுறாங்களே அப்படி பேசுறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தா நாமளும் அவங்க மாதிரி வெட்டியா தான் சுத்தணும். சரி, நான் கிளம்புறேன், கிளாஸுக்கு லேட் ஆகுது என்று சென்றாள் நளினா. ஒரு மாதத்தில் பள்ளி ஆண்டு விழாவிற்கு ஏற்பாடுகள் வெகு ஜோராக நடைபெற்று கொண்டிருந்தது. விழாவிற்கு மாவட்ட கலெக்டர் வருகிறார் என்றதும் தலைமை ஆசிரியருக்கு இருப்பு கொள்ளவில்லை. பரபரப்பின் உச்சிலேயே திரிந்து கொண்டிருந்தார் ஒரு மாதமாக. அன்று அனைத்து டீச்சர்களையும் அழைத்து அனைத்து ஏற்பாடுகளும் சரியாக அமைய வேண்டும், நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் அருமையாக அமைய வேண்டும் என்றும் எச்சரித்து அனுப்பினார். இதற்கெல்லாம் பொறுப்பாளராக நளினாவையே போட்டிருந்ததால் பள்ளியில் மற்ற ஆசிரியர்கள் அவள் மீது சற்று பொறாமையிலேயே இருந்தனர். அவளே ஒரு அழுமுஞ்சி, அவ எங்க சரியா பண்ணிருக்க போறா? அவ அழற மாதிரிதான் நிகழ்ச்சிகளும் அழுது வடிய போகுது. நம்ம பிரின்சிபலுக்கு அப்பதான் தெரிய போகுது, வர கலெக்டர் எதிர்க்க அசிங்கப்பட்டு நிக்க போறாரு என்று அனைவரும் சிரித்து கொண்டிருந்தனர். விழா அன்று வாசலில் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க கலெக்டர் கார் வந்து நின்றது. மாவட்ட ஆட்சியாளர் சங்கர் கம்பீரமாக வந்து இறங்கினார். பாருடி, இவர்தான் கலெக்டரா, நல்லா ஹீரோ மாதிரி இருக்காருல்ல, இன்னும் அவருக்கு கல்யாணம் ஆகலையா? இவரை கட்டிக்க எந்த சிறுக்கிக்கு கொடுத்து வச்சிருக்கோ என்று கூட்டத்தில் ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். சங்கர் மிக எளிமையான மனிதன் என்பதால் மிக இயல்பாக அனைவரிடமும் பழகுவதும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் அவர் அன்று பேசிக் கொண்டிருந்ததையும் அனைவரும் வெகுவாக பாராட்டி கொண்டிருந்தனர். பிள்ளைகளும் உற்சாகமாக மேடையில் தனது நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தனர். ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிவிலும் சங்கர் எழுந்து நின்று கைத்தட்டி தனது பாராட்டுகளை பிள்ளைகளுக்கு தந்தது அவர்களுக்கு மேலும் உற்சாகத்தை அளித்துக் கொண்டிருந்தது. சார், எங்க ஸ்கூல்ல எத்தனையோ ஆண்டு விழாக்கள் நாங்க பண்ணியிருக்கோம். ஆனா இந்த மாதிரி எந்த வருஷமும் பசங்க இவ்வளவு உற்சாகமா இருந்ததில்ல. ஏன்னா கெஸ்டா வர்றவங்க டைம் இல்லைன்னு பாதியிலேயே எழுந்து போயிடுவாங்க, இல்ல ஏதோ கடமைக்கு கையை தட்டுவாங்க. ஆனா நீங்க உண்மையான சந்தோஷத்தோட எழுந்து நின்னு கைத்தட்டி அவங்கள உற்சாகப்படுத்துறீங்க என்று பிரின்சிபல் சங்கரிடம் கூறினார்.
சார், நானும் இது போல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன்தான். எங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். எங்க அம்மா அப்பா என்ன கூலி வேலை செஞ்சு படிக்க வச்சாங்க. நான் படிப்புல மட்டும் இல்ல, இந்த மாதிரி கலை நிகழ்ச்சியும் ரொம்ப டேலண்டா இருப்பேன். அதனால எங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் என்னை கேட்காமலேயே என்னை எல்லா ப்ரோக்ராம்லயும் சேர்த்துடுவாங்க. ஆனா அதுக்கான ட்ரெஸ்ஸு மற்ற பொருள்லாம் வாங்க எங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனாலும் பாவம் எப்படியோ எனக்காக சமாளிச்சு கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஸ்டேஜ்ல ஆடும்போது எல்லாரும் என்னை பாராட்டுவாங்க. அதை பார்த்து எங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த செலவுலாம் பெருசா தெரியாது. அதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்லாம் ஒரு பொருட்டாவே தெரியாது. நானும் அவங்க சந்தோஷப்படுறேன்னு ராப்பகல்ல பிராக்டிஸ் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. அதுவும் இல்லாம ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே சார் மனசு ஏங்கி கிடக்கு, சொல்லுங்க என்று சிரித்தான் Shankar. Really you are great sir என்றார் பிரின்சிபல். ஆமா, இந்த நிகழ்ச்சிலாம் யாரு ஆர்கனைஸ் பண்ணது? ரொம்ப பிரமாதமா பண்ணிருக்காங்களே என்று ஆச்சரியமாக கேட்டான் சங்கர். அவள் ஒரு தொடர்கதை தான் சார் என்று பரபரப்பாக கூறிய பிரின்சிபல் டக்கென நாக்கை கடித்து கொண்டு, நளினான்னு ஒரு டீச்சர் அவங்கதான் என்று கூறினார். என்ன சொன்னீங்க, அவள் ஒரு தொடர்கதையா என்று சந்தேகமாக கேட்டான் சங்கர். ஆமா சார், சாரி சார், எங்க டீச்சர்ஸ்லாம் அவங்கள அப்படியே கூப்பிட்டு பழகிட்டாங்களா, அதுதான் டக்குன்னு எனக்கும் அப்படியே வாயில வந்துடுச்சு என்று மெல்லமாக மென்று விழுங்கினார் தலைமை ஆசிரியர். அவரை கூர்ந்து பார்த்து கொண்டு, எதுக்கு அவங்கள இப்படி ஒரு பெட்நேம் வச்சு கூப்பிடுறீங்க? ஐயோ சார், நான் வைக்கல, யாரோ ஒரு டீச்சர் அவங்க கதையை கேட்டு அப்படி கூப்பிட்டு பழகுனதுதான், அது அப்படியே ஆகிடுச்சு. மனுஷன் எப்ப அவனோட தவற ஒத்துக்கிட்டு இருக்கான். சரி அதை விடுங்க, அவங்கள அப்படி கூப்பிட என்ன காரணம்? ஒன்னும் இல்ல சார், அந்த பொண்ணு பாவம், ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு அம்மா இல்ல, வயசான அப்பா தான். போஸ்ட்மேனா இருந்து ரிட்டையர் ஆனவர். இப்போவோ அப்போ ஒண்ணுதான் இருக்காரு. ஒரு அக்கா, தங்க, ஒரு தம்பி, எல்லாரையும் இவ தான் பாத்துக்கிறா. பாவம், அவங்க அக்காக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, அவங்க தங்கைக்கு கல்யாணம் பண்ணி பிரசவம் பார்த்தது, அவங்க தம்பிய பிஏக்கு படிக்க வைக்கிறதுன்னு இவளேதான் சார் எல்லாம் எடுத்து அந்த குடும்பத்தை பாத்துக்கிறா. ஆனா ரொம்ப டேலண்டான பொண்ணு. இவ கிளாஸ்னா பசங்க ரொம்ப குஷி ஆகிடுவாங்க. எப்படிப்பட்ட பாடத்தையும் ரொம்ப ஈஸியா நடத்திடுவா. வருஷா வருஷம் பசங்க இவ சப்ஜெக்ட்ல மட்டும் சென்டம் வாங்கிடுவாங்க. ரொம்ப பொறுமைசாலி. என்ன ஒண்ணு, பார்க்க ரொம்ப பாவமா இருப்பா. தனக்குன்னு எதையும் யோசிக்க மாட்டா. எப்ப பாரு குடும்பம் குடும்பம்னு இருக்கிறதால அவளை அப்படி பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோ அந்த ஸ்டேஜ் பக்கத்துல நிக்கிறா பாருங்க, அந்த பொண்ணுதான். அவர் கை காட்டிய பக்கம் ஆவலாக திரும்பி பார்த்தான் சங்கர்.
அடுத்து ஆடப்போகும் பிள்ளைகளிடம் ஏதோ உற்சாகமாக கூறிக்கொண்டிருந்த நளினாவை ஒரு நிமிடம் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு மாதம் சென்றது. அன்று அழகிய பட்டுப்புடவையும் கை நிறைய கண்ணாடி வளையல்களும் தலை நிறைய மல்லிகை பூவும் நெற்றியில் அழகிய பொட்டும் என பார்க்கவே தேவலோக கன்னியைப் போல வந்து காரில் இறங்கிய நளினாவை பார்த்து அனைவரும் அதிர்ந்தனர். உள்ளே சென்ற அவளை அனைவரும் சூழ்ந்து கொண்டு, என்ன நளினா, உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டோம், பையன் எந்த ஊரு? ஆமா, கல்யாணம்னு சொன்னதும் ஒரு மாசம் லீவ் போட்டீங்க. கல்யாணம் எப்ப ஆச்சு, என்ன ஏதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எங்களை கல்யாணத்துக்கும் கூப்பிடல, எங்க மேலெல்லாம் அப்படி என்ன கோபம் என்று ஆளுக்கு ஒரு கேள்வி அம்புகளை அவள் மீது வீச, நளினா சிரித்து கொண்டே, முதல்ல எல்லாரும் என்ன மன்னிக்கணும். ஒரு மாசம் முன்ன திடீர்னு வந்து அவங்க வீட்டுல பொண்ணு கேட்டதும் எங்களுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஆனா அவங்க அம்மா அப்பா கண்டிஷனா சொல்லிட்டாங்க, கல்யாணம் சிம்பிளா எங்க குலதெய்வம் கோவில தான் பண்ணணும், அதனால நெருங்கிய சொந்தங்க மட்டும்தான் கல்யாணத்துக்கு வருவாங்க. அதனால நாம எல்லாரும் உடனே அங்க போனோம், நீங்க கிளம்புங்கன்னு எங்களை கையோட கூட்டிட்டு போயிட்டாங்க. நகை புடவை எல்லாமே அவங்க ஊர்ல தான் போய் வாங்கணும். கல்யாணம் ரொம்ப சிம்பிளா நடந்தது. ஆனா இங்க வந்ததும் ஃப்ரெண்ட்ஸுக்காக நாங்க ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். அந்த பத்திரிக்கை வைக்க தான் நான் வந்தேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. கல்யாணத்துக்கு ஒருத்தரை கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிடலன்னா தப்பாகிடும். அதனாலதான் நான் யார்கிட்டயும் சொல்லல. அதுவும் இல்லாம அவரும் அப்படிதான் யார்கிட்டயும் இத பத்தி சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்க ரிசப்ஷன், எல்லாரும் கட்டாயமா வரணும். உங்க வீட்டு பொண்ணா என்ன வாழ்த்தணும் என்று அனைவருக்கும் பத்திரிகை கொடுத்தாள் நளினா. இவளை யாரு கட்டிட்டு இருப்பா? பாவம், ஏதோ ரெண்டாம் தரமா தான் வாக்கப்பட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அதுதான் கல்யாணத்துக்கு யாரையும் கூப்பிடாம சிம்பிளா முடிச்சிட்டாங்க என்று ஒவ்வொருவரும் கிசுகிசுத்து கொண்டே பத்திரிகை பிரித்தனர். கோமதியை தவிர அனைவர் முகத்திலும் சிறிது நேரம் ஈயாடவில்லை. என்னடி நளினா, கலெக்டர் சங்கரா உன் வீட்டுக்காரரு என்று அதிர்ந்தாள் லலிதா. ஏய், நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி. உன் தங்கமான குணத்துக்கு தான் ஆண்டவன் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. நீ நல்லா இருப்படி என்று அவளை கட்டி அணைத்தாள் கோமதி. பாத்து நளினா, இந்த பணக்கார பசங்களை நம்பவே முடியாது. யாரும் ஆதரவு இல்லாம ஒரு பொண்ணு இருந்தா இப்படிதான் பரிதாபப்படுற மாதிரி அவ மேல பாசம் கட்டி அப்புறம் ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் அனுபவிச்சுட்டு கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்க எத்தனை பார்த்திருக்கோம் என்று இழுத்தாள் குமாரி. இல்ல டீச்சர், இவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். இவர் படிச்சு தலையெடுத்து தான் அவங்க குடும்பம் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கு. அவர் பேச்சும் நடவடிக்கையும் அவர் உயர்ந்த குணத்தை காட்டுது. சரி, எல்லாரும் ரிசப்ஷனுக்கு வந்துடுங்க என்று சென்று விட்டாள் நளினா.
அந்த ஞாயிற்றுக்கிழமை ஹோட்டல் சோழாவில் ரிசப்ஷனுக்கு சென்ற அனைவருக்கும் ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. ஒவ்வொருவர் முகத்திலும் பொறாமை கொப்பளித்துக் கொண்டிருந்தது. சிலர் அதை மறைத்து கொண்டனர், சிலர் அதை வெளிப்படையாகவே காண்பிக்க ஆரம்பித்தனர். சங்கரும் நளினாவும் வந்திருந்த அனைவர்களையும் அன்போடு வரவேற்று தங்கள் அருகே நிற்க வைத்து போட்டோ எடுத்துக் கொள்வதும் அவர்களை சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று வற்புறுத்துவதும் என பிஸியாக இருந்தனர். எல்லோரையும் கவனித்துக் கொண்டிருந்தாலும் இடையிடையே சங்கர் நளினாவிடம் சற்று நேரம் சேரில் அமர்ந்து கொள் என்று கூறுவதும் அவளிடம் அக்கறை எடுத்துக் கொள்வதும் அனைவரும் கவனித்தே வந்தனர். அப்ப நளினா, நாங்க எல்லாரும் கிளம்புறோம், ஹாப்பி மேரிட் லைஃப் என்று கை குலுக்கிய தனது நண்பர்களுக்கு ரொம்ப thanks என்று நளினாவும் சங்கரும் கையெடுத்து வணங்கினார். சார், நாங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே என்றாள் லலிதா. சொல்லுங்க மேடம் என்றான் சங்கர் பணிவான சிரித்த முகத்தோடு. இல்ல, ரிசப்ஷனை இவ்வளவு கிராண்டா நல்லா செய்யறீங்களே, எவ்வளவு ஜனங்க வந்திருக்காங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா கல்யாணத்தை மட்டும் எதுக்கு சார் யாருக்கும் சொல்லாம, ஏன் ஒரு பத்திரிக்கை கூட அடிக்காம ரொம்ப சிம்பிளா செஞ்சிட்டீங்க என்று தயங்கிக் கொண்டே கேட்டாள். இது நீங்க மட்டும் இல்ல, எல்லார் மனசுலயும் இந்த கேள்விதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் நளினா மனசுல கூட அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவ அதை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்கல. I am correct என்று நளினாவை பார்த்து சிரித்தான் சங்கர். அவள் ஆமாம் என்பது போல் சிரித்து கொண்டே தலையை குனிந்து கொண்டாள். ஒண்ணும் இல்ல, நான் நளினாவை பத்தி அன்னைக்கு ஆண்டு விழால பாராட்டி பேசினதுக்கே நிறைய பேருக்கு பிடிக்கலன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா தான் சொல்றேன். ஏன்னா அவளை அந்த மாதிரி சோகமாவே பார்த்து பார்த்து நீங்க பழகிட்டீங்க. அவளுக்கு ஒரு சந்தோஷம் வருதுன்னா உங்களால அதை ஜீரணிக்க முடியல. அவளை வச்சு நீங்க திருப்தி பட்டுட்டு இருந்தீங்க. அவ வீட்டு சூழ்நிலை, அவ குடும்ப நிலைமை, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருந்தது. சிலருக்கு நம்மளை விட கஷ்டப்படுற ஒரு ஜீவன் இருக்கு என்ற சந்தோஷம். இத நான் உங்க தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா முக்காவாசி மனுஷங்களே இப்படிதான். நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் நம்மளை விட கொஞ்சம் மட்டமாவோ இல்ல நமக்கு சரிசமமாவோ இருக்கிறவங்க திடீர்னு வளர்ந்துட்டா அவங்களால ஜீரணிக்க முடியாது. அதனால அவங்கள அறியாம அதை கெடுக்க சிலர் ஏற்பாடே பண்ணிடுவாங்க. சார், அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு எங்க நளினாக்கு நல்ல வாழ்க்கை அமையறதுல சந்தோஷம்தான் என்றாள் குமாரி. சங்கர் சிரித்தான். நான் யாருன்னு குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. தோ போன வாரம் எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. இதுல அட்ரஸ் இல்ல, பேர் இல்ல. ஆனா இதுல இருந்த விஷயம் என்ன ஆச்சரியப்படுத்துச்சு. அப்படி என்ன சார் அந்த லெட்டர்ல இருந்தது என்று ஆச்சரியமாக கேட்டனர் அனைவரும். நளினாவின் முகத்திலும் ஆச்சரியக்குறி. நளினா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மையானது. நளினாவை நீங்க கட்டிக்கிட்டா அவங்க குடும்பத்தையும் நீங்க சேர்த்து கட்டிக்கிட்டா மாதிரி தான். அதனால நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், அவளை கல்யாணம் பண்ணிக்காதீங்க. உங்க அழகுக்கும் படிப்புக்கும் வசதிக்கும் நீங்க உங்க அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்கோங்கன்னு எழுதியிருந்தது.
இந்த ஒரு கடிதம் மட்டும் இல்ல, எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இந்த ஒரு வாரமா எனக்கு இது போல நிறைய கடிதங்கள் வந்துடுச்சு என்றார் சங்கர் சிரித்து கொண்டு. அன்று இரவு குழப்பத்துடன் பெட்ரூமில் அமர்ந்திருந்தாள் நளினா. என்ன நளினா, எதுக்கு ஒரே யோசனையில இருக்கிற? உன் குடும்பத்தை பத்தி இன்னுமா யோசிக்கிற? நான் தான் உன் தம்பியும் அப்பாவையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டேனே. அவங்களும் எங்க அம்மா அப்பா கூட சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் என்ன யோசனை? என்னங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த லெட்டர் விஷயம் நீங்க ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லையே? அந்த லெட்டர் எங்க இருக்கு, நான் பார்க்கலாமா என்றாள் தயங்கி கொண்டு. ஏய் நளினா, இப்ப எதுக்குடா அதெல்லாம்? நான் தான் அந்த பெருசாவே எடுத்துக்கலையே, அப்புறம் என்ன? இல்லைங்க, நான் ஸ்கூல்ல கூட யார்கிட்டயும் நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி சொல்லல. திடுதிடுப்புன்னு நம்ம கல்யாணம் ஒரே மாசத்துல நடந்தது. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி யாருங்க இப்படி என்னை பத்தி எழுதியிருக்க முடியும்? நளினா, எதுக்கு இப்ப இந்த ஆராய்ச்சி? இல்லைங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் மதுரை ரிசப்ஷனுக்கு நான் எல்லாரையும் பத்திரிக்கை வச்சேன். அப்ப யாராவது பொறாமையில் எழுதிருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தை ஆளுங்க தவிர வேற யாருக்கும் விஷயம் தெரியாதுங்க. சரி, நீ ரொம்ப குழம்பாத, நான் அந்த லெட்டரை தரேன், நீயே பாத்துக்க என்று அங்கிருந்த டேபிள் டிராவில் இருந்து அந்த லெட்டரை எடுத்து கொடுத்தான் சங்கர். அதை ஆவலாக பிரித்து பார்த்த நளினா ஒரு நிமிடம் அதிர்ந்து நின்றாள். என்னம்மா, என்ன ஆச்சு? இதுல இருக்கிறது என் உயிர் தோழி கோமதியோட கையெழுத்து தாங்க. அந்த கடிதம் அவள் கையில் இருந்து நழுவியது. என்ன சொல்ற நளினா? ஆமாங்க, அவளை நான் என் குடும்பத்துல ஒருத்தியாதான் நினைச்சிட்டு இருந்தேன். அதனாலதான் நீங்க யார்கிட்டயும் நம்ம கல்யாண விஷயத்த சொல்லாதன்னு அவ்வளவு தூரம் சொல்லியிருந்தோம். நான் அவளுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா என்று அவள் கூறுவதற்குள் அவள் தொண்டை அடைத்தது. இதுதாமா உலகம், பாத்துக்கிட்டே இல்ல? நான் காலையில சொன்னது சரியா போச்சா? நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் வளர ஆரம்பிச்சா அதை தாங்கக்கூடிய மனசு இருக்காது இந்த மனுஷங்களுக்கு. நான் எல்லாரையும் சொல்லல, ஆனா பெரும்பாலும் மனிதர்கள் அப்படித்தான் என்றான் சங்கர். உலகம் எனக்கு புரியாத புதிராவே இருக்குங்க என்றாள் நளினா. நாம எல்லாரையும் எப்பவுமே புரிஞ்சிக்க முடியாது நளினா. ஒன்னே ஒண்ணு மட்டும் நிச்சயம், எல்லாத்தையும் கடந்து போக தெரியணும். அப்பதான் வாழ்க்கை ஒரு சீரா இருக்கும் என்றான் சங்கர். இத்துடன் அவள் ஒரு தொடர்கதை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.